புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி பந்தயம் மற்றும் குதிரை பந்தயம் நடைபெற்றது. மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு ஜோடி மாட்டு வண்டிகள் பங்கேற்ற பந்தயம் இரண்டு சுற்றுகளாக நடைபெற்றது. பெரிய மாடு, சிறிய மாடு என இரண்டு பிரிவாக நடைபெற்றது. அதேபோல் குதிரை வண்டி பதினாறு வண்டிகள் கலந்து கொண்டன. இந்த பந்தயத்தில் மதுரை, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், திண்டுக்கல், திருநெல்வேலி மாவட்டம் உள்ளிட்ட தமிழகத்தின் பல்வேறு பகுதியிலிருந்து போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். மாட்டு வண்டி ஓட்டிய சாரதிகள் தான் வெற்றி பெற வேண்டும் என்ற வெறியுடன் ஒவ்வொரு வண்டியையும் முந்திச் சென்றது பார்வையாளர்களை கவர்ந்தது. போட்டியை காண சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் சாலையின் இருபுறமும் நின்று போட்டியை கண்டு ரசித்தனர். பெரிய மாட்டு வண்டியினை கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி கொடியசைத்து துவக்கி வைத்தார். சிறிய மாட்டிற்கான கொடியை ஒன்றிய செயலாளர் ஐயப்பன் துவக்கி வைத்தார். வெற்றி பெற்ற மாட்டு வண்டி மற்றும் குதிரை வண்டியின் உரிமையாளர்களுக்கு வெற்றி கோப்பையும் ரொக்கப்பரிசும் வழங்கப்பட்டது.